பாப்பா. சின்னக் கண்மணியே சிறகடிக்கும் பைங்கிளியே வண்ணத்துப் பூச்சியென எண்ணத்தில் வலம் வந்தாய். எங்கிருந்து நினைத்தாலும் இமைப்பொழுதில் வந்திடுவாய் பூவாக மலர்ந்திடுவாய் புன்னகையை உதிர்த்திடுவாய். பண்ணமைத்துப் பாடிடவே பைந்தமிழில் கொஞ்சிடவே எண்ணத்தின் கீதமடா எட்டுத்திக்கும் இசைக்குமடா. பார்ப்போர்க்குப் பார்த்திபனே பசிதீர்க்கும் நாயகனே காண்போர்க்குப் பேரின்பம் கடல்நீரும் தேனமுதம். கேட்போர்க்குச் சங்கீதம் அவன்மழலைச் சொல்லமுதம் என்னவென்று எடுத்துரைப்பேன் என்னின்பச் சூழ்நிலையை. வானுயர வளர்ந்திடவே வணங்கினேன் சிரம் தாழ்த்தி சீராகச் செழிப்படைய சேவித்தேன் கரம் கூப்பி.